வீட்டை என் கணவர் பேர்ல எழுதி வை, இல்லைன்னா பேர குழந்தைகளை பார்க்க வராதே அப்படின்னு ராத்திரி ஆனா மாமியாருக்கு நெஞ்சு வலி வந்துடும். மகனும் மருமகளும் பக்கத்துல உட்கார்ந்து பணிவிட செய்யணும். இதுல கணவன் வந்து எங்க அம்மாவை போல இந்த உலகத்திலேயே யாரும் இருக்க முடியாதுன்னு உருகுவார். எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்தப்ப அதை தீர்த்து வச்ச டாக்டர் கண்ணன் புகழேந்தி, ஒரு ஸ்போர்ட்ஸ் டாக்டர், அவர்கிட்ட அழைச்சிட்டு போய் காட்டி, இந்த சைக்காட்ரிஸ்டுகள் படிக்கிற புக்கு வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரை பேஸ் பண்ண சிலபஸ்ல எழுதப்பட்ட புக்கு. நம்முடைய இந்தியன் கல்ச்சர்ல அப்பா அம்மாவை குழந்தைகள் காப்பாத்தணுங்கிறது இந்தியன் பண்பாடு கல்ச்சர். இதையெல்லாம் தவிர்த்து ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் பேஸ் பண்ணி இருக்கிற புக்கை படிச்சுட்டு வந்த இந்த சைக்காட்ரிஸ்ட் தெரபிஸ்டுகள்லாம் நம்ம டாக்டர் சேனலுக்கான வியூவர்ஸ் உங்க அனைவருக்கும் வணக்கம். எனக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது. 4 பிள்ளைய பெத்தேன், 4 வீட்டு கதவும் மூடிடுத்து, இப்ப நான் சீனியர் சிட்டிசன் ஹோம்ல இருக்கேன் அப்படின்னு பாட்டு டீச்சர் அழுதுகிட்டே ஃபோன் பண்ணாங்க. வீட்டை என் கணவர் பேர்ல எழுதி வை, இல்லைன்னா பேர குழந்தைகளை பார்க்க வராதே அப்படின்னு ஒரு மருமகள் பிளாக்மெயில் பண்றதா ஒரு அம்மா அழுதாங்க. அவங்களுக்கு 2 மகன்கள். மூத்த மகனுக்கு 2 பொண்ணு, ரெண்டாவது மகனுக்கு ஒரு புள்ள குழந்தை இருக்கு. அதனால வீட்டை வந்து அவங்க பேர்ல எழுதி வைக்கணும் அப்படின்னு மருமகள் வம்பு பண்றா அப்படின்னு சொன்னாங்க. ஒரேடியா மருமகள்கள் மேலதான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. ராட்சத மாமியார்கள் மாமனார்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. மருமகள் ஆபீஸுக்கு போய் வேலை செஞ்சு சம்பாதிச்சு சம்பளம் கொண்டு வரணும். காலையில வீட்டுக்குண்டான சமையலை முடிச்சு வைக்கணும். அப்புறம் குழந்தைங்களை எழுப்பி தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு போகணும். ஆனா வெளியில ஆபீஸுக்கு போறச்ச புடவை தான் கட்டிட்டு போகணும். சுடிதார்ல போனா கற்பு பறி போயிடும். ஏங்க பஸ்ஸுல ஏறி இறங்குறதுக்கு சாரியில போனா எப்படி கஷ்டமா இருக்கும், அது ஏன் இந்த மாமியாருக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு மருமகள் சொன்னா. இன்னொரு மாமியார், பேத்தி வயசுக்கு வந்துட்டா, இனிமே நீ வந்து போனிட்டெல்லாம் போடக்கூடாது, கொண்டை போட்டுக்கோ அப்படின்னு வற்புறுத்திருக்காங்க. ஈர தலையில கொண்டை போட்டுட்டு ஆபீஸுக்கு போனா தலைவலி வந்தா எப்படிங்க வேலை செய்வா, பாவம் அந்த மருமகள். ராத்திரி ஆனா மாமியாருக்கு நெஞ்சு வலி வந்துரும். மகனும் மருமகளும் பக்கத்துல உட்கார்ந்து பணிவிட செய்யணும். இதுல கணவன் வந்து எங்க அம்மாவை போல இந்த உலகத்திலேயே யாரும் இருக்க முடியாதுன்னு உருகுவார். இப்படி emotional ப்ராப்ளம் யாருக்கு தான் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி என்னென்னவோ பிரச்சனைகள். எனக்கும் இந்த மாதிரியான emotional, அதாவது சென்டிமெண்டல் பிரச்சனை வந்தது. அதாவது என்னுடைய கசின் சிஸ்டர்ஸ் குழந்தைங்க, என்னுடைய நீஸ் குழந்தைங்க, இவங்கெல்லாம் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ். நாங்க வந்து என்னுடைய ஃப்ரீசர்ல எப்பவுமே சாக்லேட், ஐஸ்கிரீம் எப்பவுமே இருக்கும். நாங்கெல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம், எல்லாம் பண்ணோம். இந்த குழந்தைகளோட அம்மா எல்லாம் என்னை வந்து அக்யூஸ் பண்ணாங்க, நீங்க சாக்லேட்டும் ஐஸ்கிரீமும் கொடுக்கறதுனால குழந்தைங்க வயிறெல்லாம் கெட்டு போறது, அதுவும் இல்லாம நீங்க பேம்பர் பண்ணி பண்ணி அப்பா அம்மாங்கிற பயமும் இல்லை, எங்களை பார்த்தா அவங்களுக்கு மரியாதையும் இல்லை, உங்க பேச்சை மட்டும்தான் அவங்க கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட அனுப்புறத நிறுத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கோவம் வந்துருது. உடனே என்ன பண்ண, நமக்குன்னு ஒரு குழந்தைய நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டேன். அப்ப என்னுடைய நீஸ் சுதா வந்து சொன்னா, குழந்தைங்கிறது என்ன உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமான விஷயம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு விளையாடணும்னு ஆசையா இருந்தா 4 பொம்மையை வாங்கி வச்சுட்டு விளையாடுங்க. ஒரு குழந்தைங்கிறது அதுக்கு எத்தனையோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. அதனுடைய எஜுகேஷன், அதனுடைய எதிர்காலம், இன்னும் என்னென்னமோ, அவங்க எப்படி நல்லா படிக்கிறாங்களா, யார் கூட அவங்க பழகுறாங்க, இப்படி எத்தனையோ கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. உங்க வேலையை பாப்பீங்களா இல்ல அந்த குழந்தைய கவனிப்பீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டா. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது ஒரு குழந்தைய வளர்க்கறது எவ்வளவு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியான விஷயம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து இந்த குழந்தைங்க கிட்ட போய் நாமெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பாருங்க, அந்த குழந்தைங்க எவ்வளவு சந்தோஷப்படும் தெரியுமா? அப்புறம் வந்து இந்த செத்து போன அம்மாவுடைய குழந்தை, வேற கல்யாணம் பண்ணிட்டு போன அம்மாவுடைய குழந்தை, வெளிநாட்டுல வேலை செய்யற அம்மாவுடைய குழந்தை, இப்படி நம்ம சுத்தி எத்தனை குழந்தைங்க அம்மாவுடைய பாசத்துக்காகவும் அன்புக்காகவும் ஏங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பாக்குறப்ப நம்ம ஏன் இல்லாததுக்கு கவலைப்படணும்னு சொல்லிட்டு அவங்க கூட எல்லாம் மாலுக்கு போறது, விளையாடுறது, பேசுறது, ஒண்ணும் இல்ல போன்ல பேசினாலே அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. Dolls, multi purpose hanger, purse, இப்படி ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வேலையில நல்ல அழகழகா பொருட்களை செஞ்சு அதை வித்து வர்ற பணத்துல ஸ்கூல்ல கொடுத்து அந்த ஸ்கூல்ல இருக்கிற டாப்பர் குழந்தை 4 பொண்களுக்கு லா காலேஜில் படிக்க வைக்கிறாங்க ஒரு பாட்டி. தையல் சென்டர் வச்சு அதுல வர்ற பணத்துல பெண்களுக்கு வட்டி இல்லாம பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்றாங்க ஒரு தோழி. இல்லாததை நினைச்சு நாம ஏன் வருத்தப்படணும்? நம்முடைய கடைசி மூச்சு வரைக்கும் பயனுள்ளதா மத்தவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா செய்யறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, இதுக்கு வந்து குடும்பத்தாரோட சப்போர்ட் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய கோ ஸ்டார், என்னுடைய ஃப்ரெண்டு ஆர்டிஸ்ட், அவங்களுக்கு நீ பெயின் வந்து நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டப்ப அவங்கள வந்து எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்தப்ப அதை தீர்த்து வச்ச டாக்டர் கண்ணன் புகழேந்தி, ஒரு ஸ்போர்ட்ஸ் டாக்டர், அவர்கிட்ட அழைச்சிட்டு போய் காட்டி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இதெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்து, ஏன்னா அவங்க வீட்டுல வந்து நீ நடந்தன்னா கீழே விழுந்துடுவ, இடுப்பு எலும்பு உடஞ்சு போயிடும், அப்ப நீ ஆஸ்பத்திரியில படுத்திருந்தேன்னா நாங்க தான் உங்களை பக்கத்துல வந்து பாத்துக்கணும், இப்படி எல்லாம் டிஸ்கரேஜிங்கா பேசுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நம்பிக்கை ஊட்டுற மாதிரி பேசி எல்லாம் பண்ணினப்போ அவங்க வீட்டுல இருக்கவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
நீ என்ன நிர்மலா மாதிரி மேடை ஏறி ஆட போறியா, எதுக்கு உனக்கு ஸ்போர்ட்ஸ் டாக்டருடைய ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி நிறுத்துனாங்க. இப்ப அவங்களால நடக்கவே முடியல. இப்பவும் அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? எல்லாம் உனக்கு வயசாகி போச்சு, அவ்வளவுதான், அதனாலதான் இப்படி எல்லாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அந்த ஃப்ரெண்டு இப்ப என்ன பாக்குறப்ப சொல்றாங்க, இந்த வயசுலயும் நீங்க ஆடுறீங்க, ஆனா என்னால முடியலையே, நடக்க கூட முடியலையே அப்படின்னு ரொம்ப பாவமா சொல்றாங்க. ஆனா நான் அவங்கள வந்து எனக்கு இந்த வயசுலயும் ஆடுறதுக்கு காரணமான டாக்டர் கண்ணன் புகழேந்தி கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு எல்லா உதவியும் செஞ்சேன். அதாவது அவங்கள அழைச்சின்னு போய் காட்டி பேசி எல்லாம் பண்ணேன். இருந்தும் கூட ட்ரீட்மெண்ட் எடுக்கலையே, என்ன செய்யறது? ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு சொன்னவொடனே எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. இப்ப புதுசா ஒரு ட்ரெண்ட் வந்திருக்கு, அதனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, எவ்வளவு பேர் வேதனைப்படுறாங்க, இதெல்லாம் பாக்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா, அவங்களுக்கு வந்து 2 பொன் குழந்தை. அதாவது பெரிய பொண்ணு படிச்சுட்டு இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கா, ரெண்டாவது பொண்ணு படிச்சுட்டு இருக்கா, கடைசி பையன் சின்ன பையன் அவனும் படிச்சுட்டு இருக்கான். அவங்க வீட்டுக்காரர் அவங்கள விட்டுட்டு போய் ரொம்ப நாளா இவங்க தனியா கஷ்டப்பட்டு குழந்தைங்களை வளர்த்துட்டு வர்றாங்க. இவங்களுக்கு ஒரு சின்ன கடை. அந்த கடைய இந்த பெரிய பொண்ணு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அந்த கடையை பார்த்துப்பா. இந்த அம்மா போய் தன்னுடைய தெரிஞ்சவங்க வீட்டுல ஹெல்ப் பண்ணி அதுலயும் கொஞ்சம் வருமானம் வருது. இதை வச்சுதான் அவங்க நாளை தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த பெரிய பொண்ணு தனக்கு வர்ற பாக்கெட் மணி எல்லாம் சேர்த்து ஒரு அமௌண்ட்டு பேங்க்ல போட்டு வச்சிருந்திருக்கா. இந்த ஒரு கடையினுடைய வருமானம் பத்தலைங்கிறதுனால இன்னொரு கடையை திறக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த பணத்தை பொண்ணுகிட்டேந்து வாங்கி அம்மா வந்து அட்வான்ஸா ஒரு கடையை வாடகைக்கு எடுக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அப்பதான் இந்த கொரோனா டயத்துல லாக்டவுன் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால அந்த நடக்கிற கடையும் மூட வேண்டி வந்துருது, புது கடையும் கிடைக்கல. ஆனா அட்வான்ஸ் கொடுத்த பணம் திரும்பி வரல. இந்த பொண்ணு நான் கொடுத்த பணத்தை திருப்பி குடு குடுன்னு வம்பு பண்றா. என்ன செய்யறதுன்னு தெரியல அந்த அம்மாவுக்கு. ஆனா தன்னுடைய வருமானத்துல வீட்டு வாடகை கொடுத்து அந்த சின்ன பொண்ணு சின்ன பையன் 2 பேருடைய படிப்பையும் கவனிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அந்த பெரிய பொண்ணுகிட்ட உன்னுடைய வேலை செய்யற பணத்துல இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ உடனே சொல்லியிருக்கா, அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு. அப்புறம்தான் தெரிஞ்சிருக்கு அவ வந்து இந்த கவுன்சிலிங் தெரபிஸ்ட்னு இப்போ ஒரு புதுசா ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட போய் பேசினதுல அவங்க சொல்லி கொடுத்திருக்காங்க, நீ வேலை செஞ்சா அந்த பணம் உனக்கு தான் சேரணும், அதை எப்படி உங்க வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் எடுத்துப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அட்வைஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் இல்லாம வேணும்னா உங்க வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு 4 பேர் நீங்க இருக்கீங்கன்னா ஒருத்திக்கு எவ்வளவு ஷேர் வருமோ அதை கொடு. அப்புறம் வந்து ஒரு பிஜி ஹாஸ்டல் நீ தங்குனா எவ்வளவு சாப்பாட்டுக்கு கொடுப்பியோ அதை அம்மாவுக்கு கொடு அப்படின்னு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு கேஸ், அதாவது ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு நிறைய செலவழிச்சிருக்கா. அதனால அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணு நாளைக்கு நல்லா இருக்கணுங்கிற நல்லெண்ணத்தோட இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து அந்த அவங்க இருக்கிற வீட்டை இன்னும் கொஞ்சம் பெருசா கட்டி நாளைக்கு அது வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியா கொடுக்கலாம் அப்படின்னு யோஜனை பண்ணி செஞ்சிருக்காங்க. ஆனா அவளை இந்த சைக்காட்ரிஸ்ட் தெரபிஸ்ட் அந்த அம்மா அட்வைஸ் பண்ணிருக்கா, நீ வந்து உமன் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, என்ஜிஓக்கள்லாம் வந்து இருக்காங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணு அப்படின்ட்டு. இந்த சைக்காட்ரிஸ்ட் தெரபிஸ்ட் இருக்காங்களே, அவங்க என்ன படிச்சுட்டு வர்றாங்க? அதாவது பிஏ சைக்காலஜி படிச்சுட்டு ஒரு 3 மந்த்ஸோ இல்லை 6 மந்த்ஸோ ஏதோ ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு அதையும் ஆன்லைன்ல படிச்சுட்டு உடனே சைக்காட்ரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டுட்டு உட்காந்துடுறாங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பெரிய பெரிய டாக்டர்ஸ் வந்து தங்களுடைய கிளினிக்ல ஏசி ரூம்ல ஒரு சேரை போட்டு உட்காத்தி வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் அப்படிங்கிற ஒரு டைட்டிலையும் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. இதையெல்லாம் நம்முடைய கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட் ஏன் கவனிக்க கூடாது? இந்த மாதிரி அஃபெக்ட் ஆன பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய, அதாவது சிங்கிள் பேரண்ட் அம்மாக்கள், அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் தீர்க்கிறதுக்கு உடனே இது நடவடிக்கை எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு தவறுதலான வழிகாட்டுதல் மட்டும் இல்ல, இந்த சைக்காட்ரிஸ்டுகள் படிக்கிற புக்கு வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரை பேஸ் பண்ண சிலபஸ்ல எழுதப்பட்ட புக்கு. நம்முடைய இந்தியன் கல்ச்சர்ல அப்பா அம்மாவை குழந்தைகள் காப்பாத்தணுங்கிறது நம்முடைய இந்தியன் பண்பாடு, கல்ச்சர், நாகரிகம். இதையெல்லாம் தவிர்த்து ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் பேஸ் பண்ணி இருக்கிற புக்கை படிச்சுட்டு வந்த இந்த சைக்காட்ரிஸ்ட் தெரபிஸ்டுகள்லாம் தவறான வழிகாட்டுதல் காட்டி இளைய தலைமுறையினருக்கு பிரெயின் வாஷ் பண்றாங்க. இதை வந்து நம்முடைய சிஎம் அது கவனிச்சாருனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச இன்னொரு இன்சிடென்ட், ஒரு பெரியவருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்க மருமகள் வந்து டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்க வந்து இதே மாதிரி ஒரு சைக்காட்ரிக் தெரபிஸ்ட், அந்த பையன் ஒரு சின்ன பையன், அவன் வந்து உட்கார்ந்து கிடுகிடுன்னு எழுதிட்டு எல்லாம் பண்ணியிருக்கான். இன்னும் உடனே சீஃப் டாக்டர் வந்திருக்காரு. அதை பார்த்துட்டு அவருக்கு வந்து ஞாபக சக்தியே இல்லை, அதனால அவருக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், என்னமோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த நேரம் பார்த்து அந்த பெரியவருடைய புள்ள வந்து வெளியில இருந்து வந்திருக்கான். வந்தாக்கா உள்ள போக அனுமதிக்கல. இருந்தாலும் பரவாயில்ல எங்க அப்பா தான் சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே அவன் பதறி போயிருக்கான். அவன் சொல்லியிருக்கான், எங்க அப்பாவுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கு டாக்டர், குழந்தையிலேருந்து இப்ப வரைக்கும் அவர் என்ன செஞ்சார், என்ன ஏர்ன் பண்ணார், என்னென்ன இன்சிடென்ட் நடந்தது அத்தனையும் நீங்க கேளுங்க, அவர் அப்படியே ஒப்பிப்பார். அவருக்கா ஞாபக சக்தி இல்லைன்னு சொல்றீங்க, முதல்ல அதை கிழிச்சு போடுங்க அந்த பேப்பரை அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் சைக்காட்ரிஸ்ட் தெரபிஸ்ட்னு சொல்லிட்டு வந்து எழுதி கொடுக்கறத வாங்கிக்கிட்டு இந்த சீஃப் டாக்டரே ட்ரீட்மெண்ட் எழுதி கொடுக்கறாருன்னா இதெல்லாம் என்ன சொல்றது, ஒண்ணுமே புரியல. எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியல. இப்ப என்ன பிஸியா வச்சுக்கிறதுக்கு நான் செய்யற வேலை என்ன தெரியுமா? என்கிட்ட இருக்கிற ரேர் புக்ஸ்ல இருக்கிற டான்ஸ் பத்தின அரிய விஷயங்களை எல்லாம் ஒரு யூடியூப் சேனல், அதாவது சாதனா பரதம்ங்கிற யூடியூப் சேனல்ல நான் அதை வந்து சொல்லி நடத்திட்டு வர்றேன். நாம வாழறதுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணும். எல்லாத்துக்கும் மோட்டிவேஷன் தான் காரணம். நம்மால முடியும்ங்கிற நம்பிக்கை இருந்தா போதும். மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்து அவங்களையும் வாழ வைக்கணும். ஒரு ரோல் மாடலா வாழ்ந்து காட்டணும். நமக்குன்னு கிடைச்சிருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. அதை வாழறத தடை போட யாருக்கும் உரிமை கிடையாது. அந்த வாழ்க்கையில குறுக்கிடக்கூடிய எல்லாத்தையும் மறந்துட்டா வெற்றி நம்மோட கையில தான். ட்ரை பண்ணி பாருங்க. All the best. இத்தனை நாளா எனக்குள்ள புதஞ்சிருந்த பல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்த நம்ம டாக்டர் நிறுவனத்துக்கும் அதுக்கு உதவியா இருந்த எல்லா டெக்னீஷியன்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.